கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டு. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். Deuteronomy thirty one verse eight. Do not be afraid.
Do not be discouraged.
அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வாக்குத்தத்த வசனம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் அருளியது. இன்று நமக்கும் இந்த வசனத்தை ஆண்டவர் தருகிறார். நம்மை குறித்தோ, நம்முடைய பிள்ளைகளை குறித்தோ, அல்லது உணவு, உடை, உறைவிடத்தை குறித்தோ, எதிர்காலத்தை குறித்தோ, அல்லது பிற காரியங்களை குறித்தோ நாம் பயப்படவோ கலங்கவோ வேண்டியதில்லை. கர்த்தர் நேர்த்தியாக எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்வில் செய்வார். வாக்குத்தத்த வசனத்தை நாம் விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம். ஆமன், ஆமன். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ்விலே காணப்படுகிற வீணான கவலை, கலக்கம், பயம் யாவும் நீங்க நாங்கள் சமாதானம் பெற உம்முடைய பரிசுத்த நாமத்திற்குள் சந்தோஷமாய் எப்பொழுதும் காணப்பட கிருபை செய்யும். நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமன், ஆமன்.